Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஸ்பெர்ம் டொனேஷன் வந்து அவங்க வந்து பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட்டாக இருக்கும்போது தான் அவங்க வந்து அந்த ஸ்பெர்மை வந்து டொனேட் பண்ண முடியும். இப்போ மொட்டிலிட்டி வந்து இப்போ 32% இருக்கணும்னா அது அவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ அவங்களுக்கே அது ப்ராப்ளம் இஷ்யூவோட இருக்குது அப்படின்னா இப்போ அவங்க டொனேட் பண்ணி நம்ம வந்து யூஸ் இல்லை இல்லையா? பேங்க் இருக்குது, ஸ்பெர்ம் பேங்க் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த இதில் இந்த டெம்பரேச்சரில் நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட கைட்லைன்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த ஸ்பெர்ம் பேங்க்கில் சேவ் பண்ணி
ஸ்பேம் எவ்வளோ நாள் வந்து அதை வந்து நீங்கள் வந்து பாதுகாத்து வச்சுருந்துருக்கலாம்?
2 to 3 months.
ஒருத்தவங்க வந்து டொனேட் பண்ணுறாங்கன்னா இப்போ பிளட் வந்து 3 months once தான் வந்து பிளட் கொடுக்கணும், இல்லை 2 months once அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸ்பெர்ம் டொனேட் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா, இவ்வளோ நாளுக்கு ஒரு நாள் தான் அப்படின்ற மாதிரி?
அது இப்போ நம்ம அந்த சைக்கிள் வந்து இப்போ அவங்க 70 days இருக்குது அப்படின்னா, அதாவது நார்மலாக ஒரு கரு உருவாகணும் அப்படின்னா கருமுட்டை பையிலேருந்து அந்த கருமுட்டை வெளியில் வரும்போது விந்தணு வந்து அதோட சேரும்போது தான் நமக்கு அந்த கரு வந்து உருவாகுது. ஸோ இதில் வந்து அதாவது இன்ஃபர்டிலிட்டி குழந்தையின்மைனாலே வந்து பொண்ணு தான் போகணும், பொண்ணு தான் ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுக்கணும், பையன் எதுக்காக வரணும்? ஸோ 50% மென், 50% வந்து விமன்.
இந்த ஸ்பெர்ம் டொனேஷன் சொல்லி ஒன்று பண்ணுவாங்க, ஸ்பெர்ம் டொனேட் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ அது என்ன இதில் வரும்? ஒருத்தவங்க ஸ்பெர்ம் டொனேட் பண்ணுறாருந்தா ஃபஸ்ட்டு அவங்களோட பாடியில் என்னெல்லாம் கரெக்டாக இருக்கணும்?
அவங்களுக்கு வந்து நம்ம மெடிக்கல் டிஸார்டர்ஸ் ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன், மெடிக்கல் டிஸார்டர்ஸ் அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனாக அவங்க வந்து ஓரளவுக்கு வந்து ஃபிட்டாக இருக்கணும். ஸோ அவங்களோட BMI வந்து நார்மல் ரேஞ்சில் இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து மெயினாக வந்து இந்த சுகர், பிபி இல்லை வந்து வேறு ஏதாவது இப்போது அவங்களுக்கே வந்து ஏதாவது இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளமோ இல்லை ஏதோ ரீசன்னால அவங்களுக்கே கவுண்ட் வந்து கம்மியாக இருக்குது, அவங்களோட ஸ்பெர்ம் குவாலிட்டி வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா அப்போ அவங்க வந்து நம்ம டோனராக வந்து இது பண்ணுறது வந்து அட்வைசபிள், அதை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ WHO criteria படி அவங்க அந்த இதெல்லாமே சாட்டிஸ்ஃபை பண்ணும்போது தான் கண்டிப்பாக அவங்களோட ஸ்பெர்ம் டொனேஷன் வந்து எடுத்துக்குவாங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு சில க்ரைட்டீரியா இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்பெர்ம் டொனேஷன் வந்து பண்ண முடியும்.
கண்டிப்பாக அவங்க வந்து ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கணும். வேறு மெடிக்கல் இல்னஸ் நான் சொன்ன மாதிரி பிபி, சுகர் இல்லை வேறு ஏதாவது நியூராலஜிக்கல் டிசீசஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் அவங்க வந்து பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட்டாக இருக்கும்போது தான் அவங்க வந்து அந்த ஸ்பெர்மை வந்து டொனேட் பண்ண முடியும். ப்ளஸ் அவங்களோட ஸ்பெர்மையுமே அனலைஸ் பண்ணி அந்த WHO parameters எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா, இப்போ மொட்டிலிட்டி வந்து இப்போ 32% இருக்கணும்னா அது அவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ அவங்களுக்கே அது ப்ராப்ளம் இஷ்யூவோட இருக்குது அப்படின்னா இப்போ அவங்க டொனேட் பண்ணி நம்ம வந்து யூஸ் இல்லை இல்லையா?
ஸோ இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு ஸ்பெர்ம் வந்து யாராவது ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னா அது 30 மினிட்ஸ்க்குள்ளே வந்து கொண்டு போயிடணும், இது பண்ணிடணும். ஸோ இந்த ஸ்பெர்ம் டொனேட் பண்ணாங்கன்னா அதை எப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பீங்க? இப்போது
நமக்கு பேங்க் இருக்குது, ஸ்பெர்ம் பேங்க் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த இதில் இந்த டெம்பரேச்சரில் நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட கைட்லைன்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த ஸ்பெர்ம் பேங்க்கில் சேவ் பண்ணி
எவ்வளோ நாள் மேம் இருக்குது ஒரு ஸ்பெர்மோட வேல்யூ வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து டொனேட் பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்பேம் எவ்வளோ நாள் வந்து அதை வந்து நீங்கள் வந்து பாதுகாத்து வச்சுருந்துருக்கலாம்? இப்போது
2 to 3 months.
Maximum அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது.
அதுக்கப்புறம் அந்த ஸ்பெர்மோட குவாலிட்டி அது அப்படியே வந்து டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும்.
அதுக்கப்புறம் வந்து இது பண்ண முடியாது. சரி, இப்போ ஒருத்தவங்க வந்து டொனேட் பண்ணுறாங்கன்னா இப்போ பிளட் வந்து 3 months once தான் வந்து பிளட் கொடுக்கணும், இல்லை 2 months once அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸ்பெர்ம் டொனேட் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா, இவ்வளோ நாளுக்கு ஒரு நாள் தான் அப்படின்ற மாதிரி?
அது இப்போ நம்ம அந்த சைக்கிள் வந்து இப்போ அவங்க 70 days இருக்குது அப்படின்னா அவங்க அதுக்கு அடுத்து தான் அவங்க திரும்ப வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ மேம், ஆக்சுவலாக இப்போது இருக்க இந்த ஜென்ரேஷன் இந்த கப்புளுக்கு வந்து நிறையா வந்து கருத்தரிப்பின்மை, ஸோ அந்த இன்ஃபர்டிலிட்டி கருத்தரிப்பின்மைன்றது வந்து நிறைய பேர் வந்து அஃபெக்ட் ஆகிறாங்க. நிறைய பேர் வந்து நிறையா ஃபேஸ் பண்ணுறாங்க ப்ராப்ளம்ஸ் எல்லாமே. ஏன்னா கல்யாணம் ஆகிட்டு ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை இல்லை, 6 வருஷம் 10 வருஷம் வரைக்கும் குழந்தை இல்லைன்றாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் எதனால வருது? இது வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு யார் அஃபெக்ட் ஆகுறாங்க?
ஸோ இதுக்கு ரெண்டு இது சொல்லலாம். ஒன்று, அவேர்னஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். முன்னாடி தாத்தா பாட்டி அந்த காலத்தில் வந்து என்ன ஒரு ஃபஸ்ட்டு ஒய்ஃப்க்கு அவங்களுக்கு இது இல்லையா, உடனே இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறது அந்த மாதிரி இருக்கும். ஸோ பெருசாக இவ்வளோ இன்வெஸ்டிகேஷன்ஸ், ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் இல்லாதனால, அந்த அவேர்னஸ் இல்லாதனால இத்தனை பேருக்கு இல்லை அப்படிங்கிறது தெரியல. பட் இப்போ அந்த அவேர்னஸ் அதிகமாக இருக்குது. இன்னொன்று, இன்ஃபர்டிலிட்டியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்னால அதோட இதுவுமே வந்து இன்சிடென்ட்ஸுமே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேர்ல்டில் வந்து ஒரு 23 மில்லியன் பீப்புள் வந்து இந்த இன்ஃபர்டிலிட்டினால வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க. அதாவது 6ல் ஒருத்தருக்கு வந்து இந்த இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நம்மளோட சர்வே எல்லாமே சொல்லுது.
ஸோ இந்த இன்ஃபர்டிலிட்டி மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே அஃபெக்ட் பண்ணுவோம்ல மேம்?
கண்டிப்பாக. ஸோ 50% மென், 50% வந்து விமன். அதாவது இன்ஃபர்டிலிட்டி குழந்தையின்மைனாலே வந்து பொண்ணு தான் போகணும், பொண்ணு தான் ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுக்கணும், பையன் எதுக்காக வரணும், நான் எதுக்கு பண்ணணும். இப்போ ஒரு கப்பல் வராங்க, சார் நீங்களும் செமன் அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொன்னனாலே நான் எதுக்கு பண்ணணும், நான் நல்லா தானே இருக்கேன் அப்படிங்கிறதான் அவங்களோட ஃபஸ்ட்டு ரியாக்ஷனாக இருக்கும் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ அந்த தாட் ப்ராசஸ் வந்து நம்மளோட மக்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக மாறணும். ஒரு இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க ஒரு கப்புளாக வந்து அந்த ட்ரீட்மெண்ட்க்கு வரும்போது ஆப்வியஸ்லி சக்ஸஸ் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். ஏர்லியராகவே அவங்களுக்கு வந்து அவங்களோட சக்ஸஸ் வந்து இருக்கும்.
ஸோ எதனால அந்த ஃபெர்டிலிட்டின்றது வருது? இன்ஃபர்டிலிட்டின்றது எப்படி ஒரு உமனை வந்து அஃபெக்ட் பண்ணுது இப்போது?
இப்போ ஒரு பெண் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து கர்ப்பப்பை இருக்குது, ரெண்டு பக்கம் டியூப்ஸ் இருக்கும், இங்கே கருமுட்டை ஓவரி வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து இருக்கிற ஃபர்ஸ்ட் திங் வந்து மெயினாக வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து சொல்லுவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சரல் காசஸ், அதாவது நம்மளோட இந்த யூட்ரஸ், ஓவரி, டியூப்ஸ் இதில் எல்லாமே ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறது. இன்னொன்று ஓவுலேஷன், அந்த கருமுட்டை முட்டை பையிலேருந்து கருமுட்டை வந்து வெளியில் வர்றது. அதாவது நார்மலாக ஒரு கரு உருவாகணும் அப்படின்னா கருமுட்டை பையிலேருந்து அந்த கருமுட்டை வெளியில் வரும்போது விந்தணு வந்து அதோட சேரும்போது தான் நமக்கு அந்த கரு வந்து உருவாகுது. ஸோ இதில் வந்து ஏதாவது ஒரு ஸ்டெப்பில் வந்து நமக்கு வந்து ஒரு பாதிப்பு இருக்கு, நம்ம ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால இப்போ உங்களுக்கு அந்த கருமுட்டையே ரிலீஸ் ஆகலை, இல்லை வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குனாலும், இல்லை அந்த டியூப்ல வந்து ஏதாவது பிளாக் இருக்கு, இல்லை நேச்சுரலாகவே அவங்களுக்கு அந்த யூட்ரஸ் அந்த கர்ப்ப பையில வந்து ரெண்டு யூட்ரஸாக இருக்கலாம், இல்லை நடுவில் வந்து ஒரு செப்டம்னு சொல்லுவோம், ஒரு தடுப்பு சுவர் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு ரீசன்னாலையுமே அவங்களுக்கு வந்து வரலாம். மெயினாக அவங்கள வந்து நம்ம டியூபல் ஃபேக்டர்ஸ்னு சொல்லுவோம். ஒரு 15%, 15 to 20% அந்த டியூப்ல ஏதாவது பிளாக் இருக்கனால வராது. ஒரு 25% வந்து இந்த ஓவுலேஷன், கருமுட்டை ரிலீஸ் ஆகுறதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் வரலாம். பாக்கி இருக்கிற அந்த ஒரு 25% வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 20% வந்து அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவோம். எல்லாமே நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனாலும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மேம், அதே மாதிரி இப்போ ஒரு 35 ஏஜ், அதாவது ஒரு 25 வயசில் கல்யாணம் ஆகிறாங்க, 35 வயசு வரைக்குமே வந்து ஒரு 10 வருஷமாக வந்து குழந்தையே இல்லைன்னு சொல்கிறாங்களா மேம்? ஸோ இது வந்து என்ன பண்ணால் சரி பண்ணலாம், இல்லை எந்த ஏஜில் இவங்க வந்து ஒரு மேரேஜ் ஆகிட்டு இந்த ஏஜுக்குள்ளேயே நீங்கள் வந்து இது வந்து பார்த்து முடிச்சிடணும், ஒரு 5 வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏதுன்றதை பார்த்து முடிச்சிடணும்னா என்ன ஏஜில் அது வந்து கரெக்டாக இருக்கும் இப்போது?
முதல்ல ஒன்று நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா, ஒரு இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு வந்து ஒரு குழந்தையின்மைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்க வராங்க அப்படின்னா ஆக்சுவல் ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20% பீப்புளுக்கு தான் வந்து ஆக்சுவலாகவே ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். பேலன்ஸ் இருக்க 80 பேருக்கு வந்து நம்ம அந்த ப்ராப்பர் அந்த அவேர்னஸ், அந்த எஜுகேஷன் வந்து நம்ம கொடுக்கும்போதே அவங்களுக்கு அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே வந்து கரெக்ட் ஆகிடும். இல்லை சின்னதாக ஒரு சிம்பிள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறனாலே அவங்களுக்கு அது வந்து கரெக்ட் ஆகிடும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 வருஷம் ஆயிருக்கும், இன்னும் அவங்க அந்த மேரேஜே கன்சியூமேட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருக்காது. ஒரு ப்ராப்பரான எப்படி வந்து நம்ம அந்த கான்டாக்ட் வந்து இருக்கணும், செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த அவேர்னஸே அவங்களுக்கு வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ ஒரு செக்ஷுவல் எஜுகேஷன் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த எஜுகேஷன் அவேர்னஸ் அது எல்லாமே கொடுத்துட்டு சின்ன சின்ன ஏதாவது மைனர் இதை மட்டும் நம்ம ட்ரீட் பண்ணோம் அப்படின்னாலே ஒரு 80% பீப்புள் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். பேலன்ஸ் இருக்க அந்த 50 to 20% தான் வந்து ஆக்சுவல் இன்ஃபர்டிலிட்டி ஏதாவது ஒரு மேஜர் ப்ராப்ளம்னால சஃபர் ஆகிறவங்களா இருப்பாங்க.
ஸோ ஒரு மென்னுக்கு இந்த இன்ஃபர்டிலிட்டின்றது எதனால் வருது மேம் இப்போ?
மென்னுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திங் வந்து நம்ம வந்து விந்தணு உற்பத்தி ஆகிறதுல வந்து நம்ம பிரெயின்ல இருந்து 2 சிக்னல் வந்து வரணும், சரிங்களா? அந்த ஹார்மோன் வந்து நமக்கு ரிலீஸ் ஆகி அது போய் நம்மளோட அந்த விந்தணு உற்பத்திக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது. ஒன்று அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வரலாம், இல்லை விந்தணு ப்ரொடக்ஷன் நம்ம அந்த டெஸ்டிஸ்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகுது இல்லையா, அந்த ப்ரொடக்ஷனில் ஏதாவது வந்து ஃபால்ட் இருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது இன்ஃபெக்ஷன், மம்ஸ்லாம் அந்த காலத்தில் வேக்சின்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இருந்துச்சு. அப்போ அது வந்து இந்த டெஸ்டிஸை வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அந்த விந்தணுவோட எண்ணிக்கை வந்து கம்மியாகலாம். இல்லை சிலருக்கு வந்து விந்தணு ப்ரொடியூஸ் ஆகிருக்கும், ஆனால் அதில் வந்து ஏதாவது அடைப்பு இருக்கனால வெளியில் வர முடியாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த காரணம் இந்த மாதிரி இருக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம அந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். லைக் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஆக்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படிங்கிறனால வந்து இது இருக்கலாம். ஸோ இந்த டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸில் அவங்களுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு எவாலுவேட் பண்ணி அதுக்கான இதை ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் இது வந்து நம்ம ட்ரீட் பண்ணி கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணலாம்.
இப்போ இருக்க ஜென்ரேஷனாக இருக்கட்டும், இல்லை முன்னாடி இருந்தாலுமே குழந்தை இல்லைனாலுமே அந்த பெண்ணு தான் ஃபஸ்ட்டு அக்யூஸ் பண்ணுவாங்க. உன்னால தான் வந்து முடியலை, நீ தான் வந்து தப்பு, என் பையன் கரெக்டாக இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு உமனை தான் அக்யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு மென் என்ன எதனால இந்த இதில் வந்து பாதிக்கப்படுறாங்க, ஒரு உமன் எதனால இந்த இதில் வந்து பாதிக்கப்படுறாங்க இப்போ?
ஸோ விமன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மென்டலி அண்ட் எமோஷ்னலி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அக்யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து இதாக இருக்கும். அவங்க மேலே ஃபால்ட் இல்லாமலே இருக்கலாம், பட் இருந்தாலும் அவங்க தான் ஃபால்ட் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஒரு சோஷியல் கேதரிங் போகிறாங்களோ இல்லையோ, இப்போ கல்யாணம் ஆகி ஒரு 3 months 4 months தான் ஆகியிருக்கும், உடனே குட் நியூஸ் இல்லையா, விசேஷம் இல்லையா வீட்டில் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நம்மளோட எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம ஃபேமிலி எல்லாருமே ரொம்ப இது பண்ணுவாங்க. அதில் ஒரு 4-5 இயர்ஸ் ஆகுது இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னாலுமே யாருமே வந்து அவங்கள கப்பலாக பையன் பொண்ணு 2 பேர் இருக்காங்கன்னா 2 பேருமே ஈக்குவலி வந்து ரெஸ்பான்சிபிள். 50% men 50% women தான். அதில் அந்த பெண்ணை மட்டும் நம்ம வந்து சொல்கிறதுங்கிறது வந்து போத் அவங்களோட எமோஷ்னல் மென்டல் ரெண்டுத்தையுமே வந்து ரொம்ப பாதிக்கும். அதுவே வந்து அந்த ஸ்ட்ரெஸ் வந்து அவங்களுக்கு இன்னும் அந்த ஃபர்டிலிட்டியை வந்து டிலே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Okay okay ma'am, thank you, thank you.
Okay, thank you.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.